அண்மை செய்தியை பார்க்கிறோம். சபரிமலையில் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பம்பையில் வாகன பார்க்கிங்கிற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். பம்பையில் வாகனங்கள் நிறுத்த விதிக்கப்பட்ட தடையை நீக்கி கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இது தொடர்பான விவரங்களோடு செய்தியாளர் ரமேஷ் கண்ணா இணைந்திருக்கிறார். ரமேஷ் கண்ணா, கேரள உயர்நீதிமன்றம் என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்காங்க இதுல இப்போ?
விக்னேஷ், ஐந்தாண்டுகளுக்கு பின் தற்போது சபரிமலையில் ஐயப்ப பக்தர்களின் வாகனங்களை நிறுத்த ஏற்கனவே விதித்திருந்த விதித்திருந்த அந்த தடையை விலக்கி கேரள உயர்நீதிமன்றமானது வாகனம் நிறுத்தும் இடத்திற்கு அனுமதி வழங்கி இருக்கிறது. நீதிமன்ற உத்தரவுப்படி ஐயப்ப பக்தர்களின் வாகனங்கள் இன்று முதல் தற்போது முதல் அந்த பம்பை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளை நிறுத்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. சபரிமலை செல்லும் பக்தர்களின் வாகனங்கள் முன்பெல்லாம் பம்பை வரை அனுமதிக்கப்பட்டிருந்தன. பம்பையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பம்பை ஆற்றில் கேரளாவில் ஏற்பட்ட வெள்ள பிரளயத்தின் ஒரு தொடர்ச்சியாக பம்பை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கரைகள் சேதமடைந்தன. இந்த வாகன நிறுத்தும் இடங்களில் எல்லாம் அந்த வெள்ளப்பெருக்கில் கொண்டு வந்த மண் மூடி அது அவை அனைத்தும் பயனற்று போய் கிடந்தன. இதனால் பம்பையில் வாகன பார்க்கிங்கிற்கு உயர்நீதிமன்றம் தடையை ஏற்கனவே விதித்திருந்தது. இதனால் இந்த பம்பையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நிலக்கல் என்னும் பகுதியில் ஐயப்ப பக்தர்களின் வாகனங்கள் அங்கு நிறுத்தப்பட்டு ஐயப்ப பக்தர்களுக்காக நிலக்கல்லில்